செங்கல்பட்டு மாவட்டம் சூனாம்பேடு கிராமத்தில் பேருந்து நிலையம் அமைத்து தர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபுவிடம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்ற சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கலைஞர் நூற்றாண்டு விழா புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு ஆகியோர் கலந்து கொண்டு புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய பெருந்தலைவர் ஏழுமலை, திமுக ஒன்றிய கழக செயலாளர் சிற்றரசு, கூட்டமைப்பின் தலைவர் நிர்மல்குமார், விசிக ஒன்றிய செயலாளர்கள் புகழேந்தி, தமிழ் விரும்பி, ஊராட்சி மன்ற தலைவர் கண்ணன், நிர்வாகிகள் அப்பு, வரதராஜ், பூலோகம், பாரதி, சாந்தி ரவிக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள அச்சிரப்பாக்கத்தில் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் இரண்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் முழு உருவ சிலையுடன் கூடிய நினைவு மண்டபம் கட்டப்பட்டது. இதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இந்த திறப்பு விழாவில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு, அச்சிரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் கண்ணன், மாவட்ட குழு தலைவர் செம்பருத்தி, செங்கல்பட்டு கூடுதல் ஆட்சியர் அனாமிகா ரமேஷ், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் திராவிட கருத்தின் தொடக்கம். தந்தை பெரியாருக்கு முன்பே பெண்ணுரிமையை இந்த மண்ணில் நிலைநாட்டியவர். இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தலித்து மக்களுக்கும் அம்பேத்கருக்கு முன்பே இந்த மண்ணிலே குரல் எழுப்பியவர். பார்ப்பனியம் என்ற சொல்லுக்கு எதிராக திராவிடம் என்ற சொல்லை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர். அதன் மூலமாக ஆதிதிராவிடர் மகாஜன சபை என்ற ஒரு சபையை கட்டி அமைத்தவர். தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் சீனிவாசனுக்கு இங்கே மணிமண்டபம் அமைத்ததில் விடுதலை சிறுத்தை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறோம். நன்றி.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த பக்கிரிபாளையம் பகுதியில் Sri Krishna college of pharmacy கல்லூரி இயங்கி வருகிறது. இக்கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு பயின்று வந்த மாணவன் விடுதியில் போதிய உணவு இல்லாததால் உணவகம் சென்று உணவருந்திவிட்டு கல்லூரிக்கு திரும்பிய போது கல்லூரி அருகே சாலை விபத்தில் உயிரிழந்தார். இந்நிலையில் கல்லூரி மாணவன் சாலை விபத்தில் உயிரிழந்ததற்கு கல்லூரி நிர்வாகம் சார்பில் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்றும் அதனை மூடி மறைக்க முயற்சிப்பதாகவும் கூறி சக மாணவர்கள் திருவண்ணாமலை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கல்லூரி நிர்வாகம் மற்றும் செங்கம் போலீசார் கல்லூரி மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உயிரிழந்த மாணவருக்கு உரிய இழப்பீடு வழங்கவும் விபத்து குறித்து வாக்குப்பதிவு செய்வதாகவும் தெரிவித்ததை அடுத்து மாணவர்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கக் கோரி திருப்பூரில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் சங்கம் சார்பில் கண்டன முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். ஒன்றிய பாசிச பாஜக அரசை கண்டித்து மதுரை கோரிப்பாளையத்தில் மாநகர் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் அக்கட்சியினர் கருப்பு கொடியுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் குலசேகரப்பட்டினத்தில் உருவாக்கப்படுகின்ற ராக்கெட் ஏவுதளத்தை கைவிட வலியுறுத்தியும் தமிழ்நாட்டு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற வகையில் செயல்படும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட நாற்பது பேர் கைது செய்யப்பட்டனர்.
நலனுக்காகவும் இந்த கொடுங்கோல் ஆட்சியிலே செய்கின்ற மோசடிகளுக்காகவும் ராமேஸ்வரத்திலே இந்த இலங்கை அரசால் மீனவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். அதை கண்டிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் இன்று அனைத்து மாவட்டங்களிலும் இந்த மறியல் ஆர்ப்பாட்டம், கருப்பு கொடி ஏந்தி மறியல் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதை அதை தொடர்ந்து மதுரை மாநகரிலே இன்று எங்களுடைய மதுரை மாநகர் காங்கிரசார் தொடர்ந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் இன்று கைதாக உள்ளோம். இந்த ஆர்ப்பாட்டம் சிறந்துகட்டும். தொடர்ந்து வருகிற பாராளுமன்ற தேர்தலிலே நாட்டை விட்டு இந்த கொடுங்கோல் ஆட்சியை விரட்டும் வரை எங்கள் ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னை அம்பத்தூர் அடுத்த அத்திப்பட்டு பகுதியில் செயல்பட்டு வரும் இரும்பு அயன் ஷட்டர் தயாரிக்கும் இரும்பு குடோனில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் கரும்புகை சூழ்ந்து புகை மூட்டமாக காணப்பட்டது. இதுகுறித்து அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாகை மாவட்டத்தில் உள்ள திருக்குவளை, கீழ்வேளூர், வேதாரண்யம் உள்ளிட்ட தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதியில் பணிபுரியும் வருவாய்த்துறை அலுவலர்கள் அனைத்து பணிகளையும் புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். இதனால் சேவைகளை பெற திருக்குவளை வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வந்த பொதுமக்கள் காத்திருக்கும் அவல நிலை ஏற்பட்டது. பிரதமர் மோடியின் வருகையை கண்டித்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் காங்கிரஸ் கட்சியினர் காந்தி மண்டபத்திலிருந்து தேவர் சிலை நோக்கி கருப்பு கொடி ஏந்தி பேரணியாக செல்ல முயன்றனர். அவர்களை அண்ணா பேருந்து நிலைய நுழைவாயிலின் முன்பு கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்து மினி பேருந்தில் ஏற்றிச் சென்று தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தில் இயங்கி வரும் டிவிசி மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் ஆர்த்தி சுரேஷ் மற்றும் ஆசிரியர்கள் தினகரன், சிவபிரகாசம், இந்துமதி ஆகியோர் ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியை நடத்தினர். அதில் மாணவர்களின் பெற்றோர்களை வரவழைத்து பாத பூஜை செய்ய ஏற்பாடு செய்துள்ளனர். இதில் மாணவர்கள் குருக்கள் வேத மந்திரங்கள் சொல்லி பெற்றோருக்கு மாலை அணிவித்து தண்ணீர் மற்றும் பால், இளநீர் கொண்டு பெற்றோர்களின் பாதத்தை சுத்தம் செய்தனர். பின்னர் பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளுக்கு அர்ச்சனை போட்டு ஆசீர்வாதம் செய்தனர்.
சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வலியுறுத்தி சேலம் கோட்டை மைதானத்தில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் இயக்கம் சார்பில் மூன்றாவது நாளாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எஸ்எஸ்டிஏ தலைமையில் தொடர்ந்து பத்தாவது நாளாக போராடிட்டு இருக்கோம். அது சென்னையில் போராடிட்டு இருக்கோம். சேலத்தில் இது மூன்றாவது நாளாக கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். சம வேலைக்கு சம ஊதியங்கிற காரணத்துக்காக பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி ஒரு ஊதியமும், ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஒரு ஊதியமும் ஊதிய முரண்பாடு இருக்குது. ஒரே ஸ்கூலில் ஒரே வேலை தான் செய்கிறோம். ஆனால் எங்களுக்குள்ள பல முரண்பாடு இருக்குது. நாங்கள் தகுதி தேர்வு எழுதியும் வந்திருக்கிறோம். ஆனால் தகுதியான ஊதியம் வந்து இந்த அரசு வந்து எங்களுக்கு இன்னும் கொடுக்கவே இல்லை. இந்த ஊதிய முரண்பாட்டை களையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி காவல் ஆணையரகத்தில் ஆவடி காவல் ஆணையாளர் சங்கர் உத்தரவின் பேரில் மக்கள் குறைதீர்ப்பு நடைபெற்றது. முகாமில் ஆவடி காவல் துணை ஆணையாளர் மற்றும் மத்திய குற்றப்பிரிவு துணை ஆணையாளர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்று உரிய நடவடிக்கை மேற்கொண்டனர். இதில் இருபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களின் புகார் மனுக்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க கோரி விண்ணப்பித்து அதற்கான ஒப்புகை சீட்டுகளையும் பெற்று சென்றனர். மீனவர்களையும் அவர்களின் வாழ்வாதாரத்தையும் காக்க தவறிய ஒன்றிய மோடி அரசை கண்டித்து நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த ஆறுகாட்டுத்துறையில் காங்கிரஸ் கட்சியின் கருப்பு கொடியுடன் கடலில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் சங்ககிரி பேரூராட்சிக்கு உட்பட்ட கஸ்தூரிப்பட்டி பேருந்து நிறுத்தத்திலிருந்து எல்லக்குட்டு வரை ஒரு கிலோமீட்டர் தூரம் தார் சாலை புதுப்பிக்க கடந்த அக்டோபர் மாதம் பூமி பூஜை செய்து ஓர் அடுக்கு ஜல்லி அமைக்கப்பட்டது. ஆனால் ஐந்து மாதமாகியும் தார் சாலை அமைக்காததால் அவ்வழியாக செல்லும் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது சறுக்கி விழுந்து காயம் ஏற்படுகிறது. மேலும் பிரசித்தி பெற்ற பூ முனுசாமி கோவிலுக்கு கயிறு கட்ட செல்லும் நபர்கள் வாகனங்களில் செல்லும் பொழுது தவறி பள்ளத்தில் விழும் நிகழ்வு அடிக்கடி ஏற்படுகிறது. இதனால் பெரிய அசம்பாவிதம் ஏற்படும் முன் சாலையை உடனடியாக அமைத்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கஸ்தூரிப்பட்டி இது டவுன் பஞ்சாயத்து. இந்த மாதிரி இந்த ரோடு பறித்து வந்து ஆகஸ்ட்டு எட்டாந்தேதி ஆகஸ்ட் மாதம் வந்து பூஜை போட்டாங்க. பூசை போட்டு பறித்து ஜல்லி கொட்டி இன்னும் அப்படியே கிடக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுனால ஏதாவது பெரிய விபத்து நடக்கங்காட்டியும் இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு பண்ணி கொடுக்கணும்.
செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சியில் மூன்று கோடியே ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட வண்டலூர் வட்டாட்சியர் அலுவலக கட்டிடத்தினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் புதிய வட்டாட்சியர் அலுவலகத்தை குத்துவிளக்கேற்றி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஆற்றங்கரை தெருவில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதி மக்கள் கடந்த ஆறு மாதங்களாக குடிநீர் மற்றும் சாலை வசதி இல்லாததால் மிகவும் அவதிப்பட்டு வந்துள்ளனர். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரியிடம் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் மயிலாடுதுறை சீர்காழி செல்லும் பிரதான சாலையில் சட்டநாதபுரம் பகுதியில் காலி குடங்களுடன் மறியலில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக தகவல் அறிந்து அங்கு சென்ற சீர்காழி காவல்துறையினர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி குடிநீர் கிடைக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். அதன் பேரில் சாலை மறியலில் ஈடுபட்ட அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் மயிலாடுதுறை செல்லும் சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மீனவர்களின் வாழ்வாதாரத்தை சீரழிக்கும் இலங்கை அரசையும் அதனை தடுக்காத ஒன்றிய அரசையும் கண்டித்து மதுரை மாநகர் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் கோரிப்பாளையம் தேவர் சிலை முன்பாக சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியினர் கருப்பு கொடி ஏந்தி கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை அம்பத்தூர் அடுத்த கருக்கு பகுதியில் திமுக சார்பில் தையல் எம்ப்ராய்டரி தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைமை செயற்குழு உறுப்பினர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, மேயர் பிரியா, தலைமை நிலைய செயலாளர் பூச்சி முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து நூற்றி எழுபத்தி ஒரு தையல் எம்ப்ராய்டரி தொழிலாளர்களுக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பு மற்றும் உதவித்தொகையை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுக்காக போராடி வரும் ஆசிரியர்களை கைது செய்வதை தவிர்க்க வேண்டும், அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தினர் அரியலூரில் உள்ள மாவட்ட கல்வி அலுவலர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை அரியலூர் போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் சிறை வைத்தனர். தமிழகத்திற்கு வருகை புரிந்துள்ள பிரதமர் மோடியை திரும்ப போ என கூறி நீலகிரி மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் உதகை ஏடிசி பகுதியில் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உதகை சட்டமன்ற உறுப்பினர் கணேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த ஐந்து மீனவர்களை விடுவிக்க ஒன்றிய அரசு எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என கூறி கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. கடலூர் சரவணபவ கூட்டுறவு பண்டக சாலையில் செயல்பட்டு வரும் நியாய விலைக் கடையில் பொதுமக்களுக்கு சரிவர மண்ணெண்ணெய் விநியோகம் செய்யப்படுவதில்லை என மாநகராட்சி மேயருக்கு தொடர்ந்து பல்வேறு புகார்கள் சென்றன. அதன் அடிப்படையில் மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா சரவணபவ கூட்டுறவு பண்டகசாலையில் உள்ள ரேஷன் கடைக்கு சென்று திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் மண்ணெண்ணெய் உள்ளிட்ட பொருட்களின் தரம் குறித்து ஆய்வு செய்து அங்கிருந்த பொதுமக்களிடமும் குறைகளை கேட்டறிந்தார். அப்பொழுது பொதுமக்கள் தங்களுக்கு முறையாக மண்ணெண்ணெய் விநியோகம் செய்யப்படுவதில்லை என்று தெரிவித்ததை அடுத்து மேயர் சுந்தரி ராஜா அங்கிருந்த ரேஷன் கடை ஊழியர்களிடம் பொதுமக்களுக்கு மாதத்தில் மூன்று முறை மண்ணெண்ணெய் முறையாக விநியோகம் செய்யப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தினார்.
தமிழ்நாட்டை சேர்ந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை அரசால் தாக்கப்பட்டு கைது செய்யப்படுவதை கண்டித்தும், தமிழ்நாடு மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க தவறிய பாஜக அரசை கண்டித்தும் காங்கிரஸ் கட்சியினர் இரண்டு நாள் போராட்டம் அறிவித்திருந்தனர். அதன்படி திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு ஏரியில் பொன்னேரி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஏரியில் இறங்கி கருப்பு கொடிகளை ஏந்தி ஒன்றிய அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தமிழ்நாட்டிற்கு வந்துள்ள பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோ பேக் மோடி என முழக்கமிட்டனர்.